அதை எதுக்கு சொல்றேன்னா சாதாரண விஷயம் இல்லை. என் பையன் பி இன்ஜினியர், இந்த போதைக்கு அடிமையாயிட்டான். எனக்கு எவ்வளோ ஆவசம் இருக்கும். அதனால வந்து இவங்க இருக்கக்கூடாது சார். அதனால இந்த திராவிட ஆட்சி கலைஞர்லாம் இந்த நாடே கிடையாது சார். கலைஞர்லாம் ஆந்திராக்காரங்க சார். தமிழர் விளைக்கப்பட்ட நெல் ரோட்ல கிடக்குது, பாதுகாப்பு இல்ல, முளைக்குது. சாராயத்துக்கு இதுல கூலிங் பாக்ஸ் வச்சிருக்கான். என்ன அறிவட்ட முட்டாள்தனம். சீமான விட வேற ஆள் இல்ல சார். சீமான மாதிரி போல பேசுறானா? நான் கேட்கிற கேள்விக்கு இவ்வளவு 31 லட்சம் ஓட்டு வச்சிருக்கான். வேற யாருன்னா பணத்துக்கும் காசுக்கும் போயிருப்பாரு.
வணக்கம் ஐயா. ஐயா, உங்களை கடைசியாக பார்த்தா மரங்களின் மாநாட்டில் பார்த்தேன்.
சரி,
அப்புறம் மலைகளின் மாநாட்டிலையும் பார்த்தேன். இப்போ இங்கே வந்து இங்கே எதுக்கு ஐயா வந்திருக்கீங்க சென்னைக்கு?
நான் தொடர்ந்து சீமான் இயக்கம் எங்கே இருந்தாலும் வந்துருவேன் சார். காரணம் ஒரு பிறந்த தின விழா சார், புரியுதுங்களா? தமிழ் தேசிக்கு தேவையானது சீமான் சேவை. ஏன்னா தமிழ் தேசியம் தமிழனுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒருத்தர் தமிழ எல்லாரும் சார், உலக நாட்டிலே மென்பொருள்ல இருந்து இன்ஜினியர் இருந்து சிறந்த விஞ்ஞானி தமிழனா சார், புரியுங்களா? அந்த தமிழனை வந்து திராவிட ஆட்சி என்னைக்கு காமராஜ் ஆட்சி 64ல முடிஞ்சிச்சோ, திராவிட ஆட்சி 75 வருஷம் மண்ணுக்கும் மண் வளத்துக்கும் மலை வளத்தையும் மக்களுடைய எல்லா வருமானத்தையும் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டா சார் திராவிட ஆட்சி. இதை வந்து வேற வழி இல்லை. இலங்கையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2000ல பிரபாகரனை எதிர்த்து 1.5 கோடி பேரை கொன்னு போட்டாங்க. 2005ல சீமான் சினிமா தொழிலை விட்டுட்டு தமிழ் தேசியம் கொல்லப்படுது, அழிக்கப்படுது. ராஜீவ்காந்தி வந்து கார்த்திகேயன் பேச்சை கேட்டு கேரளாவுல இருந்து அவன் தான் ஆலோசகர். இப்ப மோடிக்கு வந்து இவன் அஜித் தோவால் இருக்கான் பாத்தீங்களா, அது ஆலோசகர். இவன் பேச்சை கேட்டு தமிழ்நாடு இலங்கை ஒண்ணு சேர்ந்துரும், அதனால நம்ம தமிழ் தேசியத்தை அறிவிக்க கூடாதுன்னு சொன்ன உடனே பிரபாகரன் டீமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க 14 நாள் சேர்ந்து.
தமிழ் தேசத்துக்காக சீமானோட பங்கு என்ன ஐயா?
சீமானுமே தமிழ் பிரபாகரனுக்கு அடுத்தது ஈக்குவல்ஸ் ரேங்க் சார். பிரபாகரன் எப்படி தமிழ் தேசிய தலைவர் ஈழத்துக்கு இருந்தாரோ அது மாதிரி தமிழ்நாடுக்கு அவருடைய பங்கு முக்கியம். அவர் எல்லா வளமே அவர் தான் கேள்வி கேட்கிறாரு.
எப்படி சொல்றீங்க?
நீங்க இருக்க பேனா வைக்கணும், கடையில கடல்ல பேனா வைக்கிறேன்னு சொன்னாங்க. யாருடைய பேனா யாருடைய காசுல வைக்கிற நீ? பீச்சில் உள்ளதை உடைக்கணும்னு இருக்காரு, புரியுங்களா? உலகத்திலே ரெண்டாவது மெரினா கடற்கரை, பஸ் லண்டன் ரெண்டாவது. இது யாரை கேட்டு 75ல காமராஜர் சத்தாரு. அவருக்கு ஏன் நீ வந்து கவர்னர் மாளிகை ரோட்ல கொடுத்த? நீ தானே ஆட்சி, கலைஞர் தானே ஆட்சி, ஏன் பீச்சில் கொடுத்துருக்காங்களே? இந்த நாட்டு வளத்தையும் இண்டஸ்ட்ரீஸ் தொழிற்கூடங்கள் எல்லாமே வளர்த்தவர் காமராஜர், புரியுங்களா? அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ், தொழிற்கூடங்கள், சிமெண்ட் ஃபேக்டரி, உங்களுக்கு கூட்டுறவு எல்லாமே அவர் தானே கொண்டாந்தாரு. அவரை நீ சப்போர்ட் பண்ணிருக்கலாம்ல. அதனால இந்த திராவிட ஆட்சி கலைஞர்லாம் இந்த நாடே கிடையாது சார். கலைஞர்லாம் ஆந்திராக்காரன் சார். நீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு வந்து ஆந்திராக்காரன், புரியுங்களா? அவன்கிட்ட போய் வந்து நெல் அரிசி வாங்குறான். தமிழர் விளைக்கப்பட்ட நெல் ரோட்ல கிடக்குது, பாதுகாப்பு இல்ல, முளைக்குது. சாராயத்துக்கு இதுல கூலிங் பாக்ஸ் வச்சிருக்கான். என்ன அறிவட்ட முட்டாள்தனம். இவன் ஆட்சியை அகற்றான் சார், வேற ஆள் இல்ல சார். சீமான விட வேற ஆள் இல்ல சார். சீமான் மாதிரி போல பேசுறானா?
நான் கேட்கிற கேள்விக்கு இவ்வளவு 31 லட்சம் ஓட்டு வச்சிருக்கான். வேற யாரும் பணத்துக்கும் காசுக்கும் போயிருப்பாரு. இன்னைக்கு நெஞ்சில தட்டி கேட்கிறாரு, நான் இருக்கேன் என் பின்னால வராங்கிறாரு. நம்ம போய் தான் ஆகணும். இப்ப பிரபாகரன் மாதிரி அவர் இருக்கிறாரு. சில பேர் பிரபாகரனோட ஒரு தொடர்பு இல்ல, அவரோட பழக்கம் இல்ல, இவர் சும்மா பொய் சொல்றாருன்னா இப்ப ஊடகத்துல வந்து திராவிட கழகம் காசு வாங்கிட்டு போடுறான், சவுக்கு சங்க திருட்டு பையன் மாதிரி. அதெல்லாம் உண்மை. ஏன் அப்புறம் இவர் வர்றாரு? அதனால தமிழருடைய பண்பாடு சாதாரண விஷயம் இல்ல. உலகத்திலே தமிழ்நாடு வந்து மண் வளம், மலை வளம், கோயில்கள், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், 100% சூரிய பவர் எல்லாம் இயற்கை வளம் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு தேசம் தமிழ் தேசியம்.
நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக களத்தில் எந்த அளவுக்கு நிற்கிறாங்கன்றீங்க?
100% ஒரு போராட்டம்னு போகணும் தான் போயிடுவார் சார்.
எதுக்காக போராடி இருக்காரு?
அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும். வீட்டு அடிக்கிறான் அனகாபுத்தூர்ல உடனே போன் பண்ணாரு, போனாரு. அது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஆசிரியர்களை வந்து போராட்டம் எல்லாம் புடிச்சு உள்ள வச்சான். ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கல, புரியுங்களா? டிஎன்பிஎஸ்சியில கொண்டு எப்படா விடியல் வந்துச்சு? டிஎன்பிஎஸ்சி விடியல் சம்பந்தம் இருக்கா? உன்னுடைய டிஎன்பிஎஸ்சியா? உன் நாடா? உன் தேசமா? சார், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் சேரன், சோழன், பல்லவன், தீரன் சின்னமலை, கட்டபொம்மன் இவங்களுடைய பேர்ல தான் ஹிஸ்டாரிக்கல் பேர்ல டிரான்ஸ்போர்ட் இயங்குச்சு. இப்ப டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கொண்டு அடகு வச்சுட்டான். இவன் சொத்து மாதிரி அடகு வச்சுட்டான். பேரெல்லாம் கலைஞர்னு போடுறான். கலைஞருடைய பங்கு என்ன? நீ தேசத்துக்காக போராடினியா இல்ல தியாகியா? உன் குடும்பம் செக்கு தெளிச்சா? செக்கெழுத்த சிதம்பரம் குடும்பம் ரோட்ல நிக்குது. நீ யாரையா பேரா போடுற? எனக்கு பதில் சொல்லியா? நான் தமிழ் தேசியத்துக்கு எங்களுடைய பங்கு இருக்கு. நீ வந்து மரியாதையா நான் கேக்குறேன் சார், நீ ஏன் பேரை போடுற? பஸ்ல போட்டு வர்றான் சார். இது உதயநிதி யார்? ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட் நீ. உனக்கு என்ன நாலேஜ் இருக்கு? நீ என்ன படிச்சிருக்க? உனக்கு ஏதாவது தெரியுமா? அதுக்கு தான் சார் பிரிட்டிஷ்காரன் வந்து இந்தியனே படிக்க விடக்கூடாதுன்னு ஐஏஎஸ் இல்ல சார். அப்போ வந்து அதாவது இந்தியன் சிவில் சர்வீஸ் இருந்துச்சு. 1928 லண்டன்காரன் இந்தியாக்காரன் வந்து பிரிட்டிஷ் ஐஏஎஸ் படிக்கணும் அங்கீகரிக்கிறான் பல போராட்டங்களால. இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல். நீ ஹிஸ்டாரிக்கலை மறைச்சிட்டு வராரு, நம்மால எடுத்துக்கிட்டு வர்றாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இவன் கஷ்டப்பட்டான் இந்த பூமிக்கு வேண்டி. அதனால அந்த தேசத்துல அவர் உலகம் ஒவ்வொருத்தருக்கும் நினைவா கொண்டு வர்றாரு. அதை நான் வரவேற்கிறேன். நான் செந்தமிழ் சீமான் வந்து எல்லாருக்கும் விருப்பம் சார். மக்கள் இளைஞரை 35% மதுபான போதைக்கு அடிமையாகிட்டு ஆளுகின்ற அரசு. எடப்பாடி திருட்டு பைய, ஸ்டாலின் திருட்டு பைய, எல்லாம் என்ன பண்றாங்கன்னாங்கன்னா எல்லாம் மது போதைக்கு அடிமை. ஒரு டைம் இருக்குல்ல சார். இப்ப வேலைக்கு போனான்ல, ஹாஸ்பிட்டல்ல போனா டாக்டர்லாம் அது ஒரு சார் ஒரு சங்கம் வச்சிருக்கான். பிரைவேட்டுக்கு வந்துரு. சாதாரண மருத்துவத்துறையை போய் பார்க்க முடியல சார். ஒரு பேஷண்ட் எல்லா துறையிலும் ஊழல். இதை உழைச்சு வரட்டணும்.
நாம் தமிழர் கட்சியில் ஊழல் இருக்காதுன்றீங்களா?
நாம் தமிழ் ஊழலே இல்லை சார், அதுக்கெல்லாம் வேலையே இல்லை சார். எதிர்த்து நீங்க கேட்கலாம், நான் கேட்கலாம், எல்லாரும் கேட்கலாம் சார்.
ஊழலை எப்படி ஒழிப்பீங்க?
ஊழலை நாங்க அதாவது நீங்க சொல்ற மாதிரி வரைமுறை வைக்கப்படும். அதாவது என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் அரசியல்ல ஓட்டு வாக்காளருக்கு ஓட்டு போடுவான்னு சொல்லிட்டு அரசு ஊழியருக்கு அதிகப்படியான பணம் கொடுக்குறான். அதாவது இந்தியாவில அதிக சம்பளம் கொடுத்த பிளைட் ரைட்டர் பிளைட்டை ஓட்டுறவனுக்கு தான் 1.5 லட்சம். இன்னைக்கு சாதாரண +2 ஆசிரியருக்கு 1.5 லட்சம் கொடுக்குறான். தேவையில்லை, இன்கம் டேக்ஸ் ஹோல்டரு நாங்க அதெல்லாம் கிடையாது. கன்சாலிடேட் ரேட்டு. நீ பிஏ இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் இன்ஜினியரா இருந்தாலும் நீ ஆர்ட்ஸ் படிச்சு இருந்தாலும் 30,000 சம்பளம் நீ ரெடி காசா கொடுத்துருவான். வீட்டுக்கு ஒரு வேலை. இந்த பறிச்ச காசா என்ன பண்ணுவான்னு கேளுங்க. இடி ரைடு போட்டா சார். இப்போ வந்து இந்த ஐ பெரியசாமி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இப்போ 38 மாவட்டங்கள்ல நீர்நிலைகள் குளங்கள்லாம் ஆக்கிரமிப்பு. ஹைகோர்ட்ல ஆர்டர் போட்டிருக்கான். சுற்று அறிக்கை கலெக்டர் கிட்ட போகுது. நீ கலெக்டர் அதை முறையா பார்க்கணும்ல. நீ மாவட்ட செயலர் ஸ்டாலின் கட்சியில இருக்கியா? அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலருக்கு நீ ஏன் பங்கு போற? எல்லாம் பிராடு. அரசு திருட்டு பைய சம பங்கு எடுத்துக்கிறான் சார். பொதுப்பணித்துறை 4000 கோடி வருஷத்துக்கு ஒதுக்குறாங்களே, 2000 கோடி ஆட்டையா போடுறான். ஏவா வேலு தொழில் சார்ந்த அமைச்சர் அவன் தானே டிபார்ட்மெண்ட்ல. சரி, மெடிக்கல்ல பாத்தீங்கன்னா 2000 கோடி மாதம் வருஷத்துக்கு அதுல பாதியை சுரண்டிடுறான். மக்களுக்கு தெரியாது சார். 1000 ரூபாய் பங்கு கொடுக்குறான். இப்ப மாசம் முடிஞ்சா 15ஆம் தேதிக்குள்ள 15,000 கோடி வேணும். என்னதுக்கு வேணும்?
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ சீமான் அவர்கள் பார்த்தா தொடர்ந்து இயற்கை சார்ந்து அரசியலை கொண்டு போறாரு. இந்த மரம், மலை, அடுத்து இந்த கடல் அம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு இயற்கை சார்ந்து இப்போ கடலுக்கு எப்படி புரியும், அந்த மரத்துக்கு மலைகள் எப்படி புரியும்? ஆனால் அந்த மாதிரி மாநாடு எடுத்துட்டு போற மக்கள் பார்வையில் எப்படி விமர்சனத்துக்குள்ளாகாது அது?
அதாவது சார், நம்ம தமிழ் பூமி வந்து விவசாய பூமி, புரியுங்களா? சிந்து நதியிலிருந்து ஆற்று பாசன வாய்க்கால், தோரண வாய்க்கால், காமராஜர்ல பவுண்டேஷன், நீர்நிலை கட்டமைப்பு, புரியுங்களா? பிரிட்டிஷ்காரன் தான் மேட்டூர் டேமை கூட கட்டியிருக்கான். மேட்டூர் டேமை கட்டினது எப்படின்னாக்கா 1925 வந்து ஆரம்பிச்சு 1934ல, அதாவது 5.4.80 கோடியில கட்டின கட்டடம் இன்னைக்கு நிமிர்ந்து நிக்குது. பெண்ணுக்கு கட்டினாரு சொந்த காசுல, இன்ன வரையும் பெண் நிக்குது. இதே திருவண்ணாமலையில இப்ப கட்டின பாலம் கீழம் எல்லாமே டேமேஜ்டு. ஏன்னாக்க அதை படிச்சவன் இருக்கிறான், எவ்வளவு பேர் இருக்கான் தமிழ்நாட்டுல. இன்ஜினியரிங் படிச்சவன், ஆர்கிடெக்சர் படிச்சவன் எல்லாம் இருக்கிறாங்க. முறையா ஃபாலோ பண்ண முடியல. இவனே கான்ட்ராக்ட், இவனே மந்திரி, இவன் இருக்கிறனால கட்டுமான பணி யார் செக் பண்றது? செக் பண்றவனும் பிராடு, கட்டுறவனும் பிராடுனா வலுவிழந்து போயிடும். சீமான் நிலைமை வந்தாதான் சார் எல்லாருக்கும் சமத்துவமா இருக்கணும் சார். ஜாதி மதம்லாம் கிடையாது. அந்த ஜாதி இந்த ஜாதி கலைஞர் தான் பிரிச்சாரு, புரியுங்களா? கலைஞர்னாலதான் அந்த நாடே குட்டுச்சோரா போச்சு. அன்னைக்கு எம்ஜிஆர் மட்டும் கலைஞருக்கு இந்த பொறுப்பு, எம்ஜிஆர்னாலதான் கலைஞர் சீன்ல வந்தாரு. 69ல உங்களுக்கு என்னன்னாக்க CN Annadurai இறப்பு, அடுத்து நெடுஞ்செழியன் இருக்காப்புல, நெடுஞ்செழியன் இதுக்குதான் குடுக்கணும் சிஎம் பதவி. உடனே எம்ஜிஆர் என்ன பண்றாருனாக்கா, கலைஞர் போய் எம்ஜிஆர் போய் காலில் விழுகிறாரு, எனக்கு இந்த பதவி வாங்கி கொடுக்கணும். அப்ப வந்து 69 எலெக்ஷன் இதுல வந்து அண்ணாதுரை பீரியட்ல பிடபிள்யூ பொதுப்பணித்துறையில எம்ஜிஆர் இவர் கலைஞர் இருக்காரு. எம்ஜிஆருக்கு வந்து பொது சுகாதாரத்துறைக்கு ஒதுக்கணும், கொடுக்கல. எம்ஜிஆர் மாதிரி இவங்க எல்லாம் ஆகணும், முட்டாள்தானே, மயிரை கூட புடுங்க முடியாது. எம்ஜிஆர் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் கஷ்டப்பட்டு அவரா வந்தாரு.
எம்ஜிஆர்னா அடுத்து எம்ஜிஆர் விஜய்னு கூட சொல்லிக்கிறாங்க.
அவன் கால் தூசி கூட பொறுப்பான புறம்போக்கு நாய், இவனை இடுப்பாக்கிற புறம்போக்கு நாய். இவனுக்கும் நான் கேட்கிறேன் சார், 28 வருஷம் நீ சினிமா துறையில விஜய் இருந்திருக்க, மக்கள் நலன் சார்ந்து ஏதாவது செஞ்சிருக்கியா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில். நீ எத்தனை கோடி கார் வச்சிருக்க சார்? BMW car எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்க் 1 மார்க் 2,
இப்போ கூட கரூர்ல இறந்து போனவங்களுக்கு 20 லட்சம் கொடுத்தாரு.
அதாவது காசுக்கு, அதாவது இவன் கட்சி ஆரம்பிக்கவே கொள்கையே தப்பு. அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு இவ்வளவு பேருக்கு கூட்டத்துக்கு இவ்வளவு பேர் வந்தா அது சரியா பாதிப்பு வருமா பாதிப்பு வராதா? 35 செகண்ட் தான் சார் நம்ம யாருக்கு தாக்கு பிடிக்க முடியும். 40 செகண்ட் 40 வயசு உள்ளவங்க தாக்கு பிடிக்கலாம். 25 செகண்ட்ல ஒரு சாதாரண குழந்தை செத்து போகும் நெருக்கடியில மூச்சு திணறல முட்டாள் பைய கொன்னா 42 பேருக்கு நீ 20 லட்சம் கொடுத்து என்ன பண்றது? அவன் சாராயம் வித்தா கல்லு 10 லட்சம் கொடுக்குறான் சாராயத்தை வித்தாக்க. நல்லா கிடைக்கல. இதே மிலிட்டரியில செத்தா மிலிட்டரியில பாதுகாப்பு நம்மளை பாதுகாக்கிறவங்க பணம் கொடுக்குறானா? திட்டத்தெல்லாம் மாதிரியா மோடி. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாடை குளோஸ் பண்ணணும் மத்திய அரசு திட்டம். இதுக்கு கைக்கூலி எடப்பாடி, ஸ்டாலின் இவங்க எல்லாம் குற்றவாளி. இவங்க போய் இப்ப மோடி ஏத்து நிக்க முடியுமா? ஏத்து நிக்க முடியாது. ஏன்னா இடி ரைடு போட்டுருவான். எல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான், கேட்க ஆள் இல்ல. இந்த கேட்கறதுக்கு ஒரே ஆள் சீமான் தான். நீ பேனா வைக்கணும்னு நீ வச்சியா? 8 வழிச்சாலை போடுறேனே போட்ட வத்தியா? 8 வழிச்சாலையில இவன் எடப்பாடி திருட்டு போய் சார். கொடநாடு கொலைகாரன். கொடநாடு யாரு? பட்டினத்தூர் விட்டு இந்த அம்மையார் குற்றவாளி. காரணம் சொல்றேன், பட்டினத்தூர் இடத்தெல்லாம் நீ ரெக்கவர் பண்ணி உனக்கு என்ன ஒரு ரூபா சம்பளம் ஏன் ஜெயிக்க போடா? கேட்கறது ஏடிஎம்கே சொல்லாத. எம்ஜிஆர் வந்து திருட்டு போய் கலைஞர் சரியில்லைன்னு தான்.
அவங்க தானே தமிழர்களுக்கு அம்மா ஜெயலலிதா.
யாரு முட்டாள்தனம்? நீ நாடகக்காரி, கர்நாடகக்காரி, கர்நாடகா நீ.
மக்கள் அப்படிதான் சொல்றாங்க.
ஜெயலலிதாவோட பூர்வீகம் கர்நாடகா. நல்லா கேட்டுக்கோங்க. இதே கலைஞரும் ஆந்திராக்காரன். அதாவது என்னன்னாக்க நிலவரம் என்னன்னாக்கா, எம்ஜிஆர் வந்து கலைஞரை குறை வைக்கிறார், உண்மையான ஆட்சி இல்ல. 72ல வந்து அண்ணாதுரைக்கு மாலை போட்டுவிட்டு பொது மீட்டிங் வர்றாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னாக்கா, நான் தான் உனக்கு வாக்கு வங்கி வாங்கி கொடுத்து ஜெயிக்க வச்சேன், நீ வந்து குற்றவாளியா இருக்க, ஒவ்வொரு மந்திரி இவ்வளவு குற்றப்பத்திரிகை இருக்குது அப்படின்னு இவரும் நாஞ்சில் மனோகரனும் இந்திரா காந்தி கிட்ட கொண்டு போய் ரெக்கார்டு கொடுக்குறாங்க. அப்பதான் ரஞ்சித் தலைமையில சர்க்கார் கமிஷன் 1976 போடுறாங்க. அதை விசாரணை பண்ணும்போது சில பிரச்சனைகள். கடைசியில் என்ன பண்றாங்க, இந்திரா காந்தியை கலைஞரோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு நேருவின் மகளே வா நிலையான ஆட்சி தரேன்னு ரெண்டு ஒண்ணு சேர்ந்து போயிருச்சு. இதெல்லாம் காலங்கள் மறந்துருச்சு. இப்ப தமிழ்நாடை வந்து பல பேர் கூறு போட நினைச்சிட்டான் சார். இப்ப இந்த திராவிட ஆட்சி கூறு போட்டுருச்சு.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ தொடர்ந்து வட மாநிலக்காரர் வராங்க, அவங்களுக்கு வாக்குரிமை தராங்க, மற்ற கட்சிகளை வேடி பார்க்குது, நாம் தமிழர் கட்சி மட்டும் எதுக்கு எதிர்க்குது?
சரி,
ஏன்னா அவங்களும் நம்ம இந்தியர்கள் தானே, அவங்களுக்கு வாக்குரிமை இல்லை, அவங்களுக்கு வாக்கு தரது வாக்குரிமை தர என்ன தவறுன்றீங்க?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். வாக்குரிமை தகுதியேற்றம் சார். இதே காமராஜர் பிரதம மந்திரி வந்திருக்கலாம்ல.
அவங்களும் இந்தியன்ஸ் தானே, இந்திய நாட்டின் குடிமகன் தானே அவங்க.
இருங்க, ஏன் கிடையாது சார். நான் என்ன சொல்றேன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிற பாடல் பாரதி பாட்டுக்கெல்லாம் சம்பந்தம் வராது. நம்ம உரிமை நம்ம போய் இதே ஆந்திராவுல, நான் கர்நாடகாவுல 1979 wheels and axle plant appointment எனக்கு அப்ப புரியும், மத்திய அரசு நிறுவனம் என்னையெல்லாம் உதச்சி வரட்டும் கேரளா கர்நாடகத்துக்காரன். அதனால ஸ்டேட் நம்ம உரிமை விட்டு கொடுக்க கூடாது. நம்மளெல்லாம் குடிகாரன் ஆகிட்டான். காலைல 6 மணி விடிஞ்சா நம்ம குடிக்க போறான், வடநாட்டுக்காரன் தொப்பியை போட்டு வேலைக்கு போறான். இது என்ன முட்டாள் தானே நிர்வாகம் என்ன? அந்த நான் சொல்ல கேட்கிற பதில் போடுவீங்களா? நீ டோப்பா முடிய மாட்டிக்கிட்டு கடலுக்குள்ள பேனா வைப்பேன், இங்க இது வைப்பேன்.
இல்லை, டோப்பா முடியும் யாரை சொல்றீங்க?
யாரையும் சொல்றேன், அதான் பேரெல்லாம் சொல்ல முடியுமா? நீ மாறிக்கிட்டு போய் எல்லாருக்குமே தெரியும் உண்மை.
மக்களுக்கு தெரியல.
நீ ஆரம்பிக்க என்ன சொன்ன, மக்களுக்கானால் எனக்கான அந்த பொம்பளை சொல்லிட்டு மண்ணுக்குள்ள போயிருச்சு. ஏன் செத்துச்சுன்னு தெரியல. நீ என் கட்சி நடத்துற? ஜெயலலிதா இறப்பு 2016 அப்போலோ ட்ரீட்மெண்ட், புரியுங்களா? அந்த எப்படி செத்துச்சு? அப்போலோ நிர்வாக உண்மை தன்மை சொல்லிச்சா? பீலே யாரு? சர்ஜிக்கல் பண்ணான ஊசி போட்டான பீலே லண்டன்காரன், அவன் பதிவெல்லாம் வந்துச்சா? நீ ஏன்டா கட்சி ஏடிஎம் சொல்லாத? ஏடிஎம்கேன்னு சொன்னீங்கன்னா உங்க மரியாதையே கிடையாது. எவனும் எல்லாம் குற்றவாளி, திருட்டு பயலுக. நான் இப்ப எடப்பாடி போய் படுத்துட்டான். இப்ப வந்து விஜய் வந்து முதலமைச்சரா, துணை முதல்வர் எடப்பாடியா, இது அமித்ஷா திட்டம் போடுறான். மத்திய அரசு நம்மளை கூறு போட்டான் சார். நம்ம ஒற்றுமையா இருக்கணும் சார். தமிழ் உணர்வு நீ விஜய் கிட்ட இரு, நீ டிஎம்கே இரு, நீ காங்கிரஸ் இருக்கு, உணர்வு ஒண்ணுதான், தமிழ் தேசியம் ஒண்ணுதான், ஜாதியெல்லாம் பார்க்காத. தமிழ்நாட்டை
இல்லை, இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணேன் நான். அதை வட மாநிலக்காரர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீமான் வந்து வெரி டேஞ்சரஸ் ஃபெலோ அப்படின்ற பதிவை பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி சரி, டேஞ்சரஸ் போல நம்ம தேசத்துல அவனை விடக்கூடாதுன்னு சொல்றான்.
இது எப்படி பார்க்குறீங்க? இல்லை, பதிவு பண்ணவங்க வட மாநிலக்காரங்க.
ஆமா, வட மாநிலக்காரன் டேஞ்சரஸ் சொல்றது காரணம் சொல்றேன் கேட்டுங்களேன். அவன் இந்த ஸ்டேட் கிடையாது, அவனுக்கு உரிமை கொடுக்க கூடாது. ஒவ்வொரு ஆர்டிகல்ஸ் என்ன சொல்றாங்க, இத்தனை வருஷம் இந்த குடியுரிமை இருந்தாதான் வேலை பண்ணிருக்கணும் மத்திய அரசு ஆர்டிகல்ஸ் போட்டிருக்கு, புரியுங்களா? அதை மீறி மத்திய அரசு செய்யக்கூடாது.
இது மக்கள் அச்சுறுத்துற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டேஞ்சரஸ் ஃபெலோன்னா
அவன் டேஞ்சரஸ் போலனா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
சீமான் வெரி டேஞ்சரஸ் ஃபெலோன்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
காரணம் உரிமை வேற யாரையும் வடநாட்டுக்காரன் எகென்ஸ்டா இருக்காப்ல. வடநாட்டுக்காரன் வா வேலை பாரு, சாப்பிடுறதாய் ஓடி போரு, ஓட்டு உரிமை கொடுக்காத ஒன்னு சொல்லி கண்டஸ்ட் பண்றாப்ல. சார் இன்னைக்கு சாதாரண ஒரு ட்ரெயின் எடுத்துக்கிட்டா உங்க குடும்பத்தோட நீங்க பிள்ளைகளோட போய் போக முடியாது, எல்லாம் ஆக்கிரமிப்பு, புரியுங்களா? ஒரு ஃபேக்டரி L&T Larsen டூ திருட்டு பையன் அவன் நம்ம வெளிநாட்டுக்காரன் 1920ல சிமெண்ட் தயார் பண்ண இங்கிலாந்துல இருந்தவன் இன்னைக்கு பாதி ஆக்கிரமிப்பு அவன்கிட்ட இருக்கு லார்சன் டூப்ரே கிட்ட. இங்க உள்ளவனா இன்ஜினியர் இல்லையா, மகேந்திரா இல்லையா, லைலாண்ட் இல்லையா, உன் அறிவெல்லாம் எங்க போச்சு, வித்துட்டியா? இவெல்லாம் வெளிக்கலப்பையா? நம்ம நாட்டுல எவ்வளவு இன்ஜினியர் இருக்கான், கட்டுமானம் பண்ணிருக்காங்க. கல்லணையா கட்டினாயா 2100ஆம் ஆண்டு? என்ன கட்டுமானம், என்ன செக்சரல் களிமண்ணை வச்சு கட்டியிருக்கான். அன்னைக்கு அடுத்த மாநாடு அங்கே நடக்குது. அவன் அறிவாளி இல்லையா? L&T அறிவாளியா? நான் கேட்கறதுக்கெல்லாம் பதில். திருட்டு பயில்கள் நம்மளை வளர விட மாட்டான் தமிழ்நாட்டை. நம்ம ஒண்ணு சேரணும், கட்சியா தூக்கி எறிஞ்சிடணும். விஜய்னா யாரு? நீ நடிச்ச சம்பளம் என்ன எவ்வளவு சார்? அவர் சொத்து மதிப்பு 2000 கோடி 3000 கோடி இருக்கு sir. Income tax holder sir. உன் பொண்டாட்டி லண்டன் சிட்டிசன், உன் மாமனார் லண்டன் சிட்டிசன், 25 கல்யாண மண்டபம் இருக்கு. இன்னைக்கு ரோயல்ஸ் கார் வந்து 6.25 கோடி. இப்படி பல லட்சம் கோடி கார் வச்சிருக்க கோடிக்கணக்கில். இதே ரத்தன் டாட்டா சாகும் போது 80 லட்சம் கோடி மக்களுக்கு செஞ்சாங்க. புரியுதா புரியலையா? அவன் வச்சிருந்த கார் நோனா காரு. நீ அவனோட கால் தூசி புரியா? நீ அரசியல்ல வந்து மக்களை ஏமாந்த நினைக்காத, இதுக்கெல்லாம் உனக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. வேற ரத்தன் டாட்டாவுக்கு அப்புறம் அந்த விவேகம் ரிலையன்ஸ் அம்பானி ஆன்லைன் வர்த்தகத்தை செருப்பால் அடிச்சு வளர்த்தணும். எல்லாம் அவன் தான் சார் பண்றான். மக்களுக்கு வேலை இல்லை சார். ஒரு விவசாயத்தை இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணி கொண்டு போறோம்னா அவன் ஆன்லைன்ல வர்த்தகம் பண்றான். இது ஆன்லைனுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் ஸ்டாலின் ஒப்புதல் கொடுக்குறான். சீட்டாடா விடுறான் ஆன்லைன்ல சீட்டாடு, ஆன்லைன்ல வர்த்தகம் எல்லாம் A to Z. Ambani அதானியா செருப்பால் அடிச்சு வரணும். இந்த நம்மளோட தேசம் வலுவிழந்துட்டு வருது, நம்ம பொருளாதாரம் போச்சு, நம்மளை குடிகாரன் ஆயிட்டான். ஸ்டாலின் சொல்லியிருக்கான், குனிந்த நிலை நிமிர மாட்டேன், தமிழ்நாடு நிலை கொய்ய மாட்டேன்னு சொல்றான். அதுக்கு ஒரு பாதை என்ன சொல்றோம்னா, ஒரு குடிகாரன் என்ன பண்ண, குடிச்ச போதையில சாப்பாடை கொண்டு வச்சுக்கிட்டு பாட்டில வச்சுக்கிட்டு சாப்பிட கூட முடியாம குடிஞ்சிருக்காப்புல. அந்த சாப்பாடை நாய் திங்குது. அப்புறம் நம்ம ஏழ்மையா நினைக்கிறோம். ஸ்டாலின் அரசு எடுத்து வரட்டணும், சம்பாரித்த காசெல்லாம் தமிழ்நாடுக்கு சேர்க்கணும். இனிமே சார் எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிப்பு சார். கலெக்டர்லாம் அவன் ஆளா இருக்கான் சார். யாருமே ரெவன்யூல இருந்து மெடிக்கல்ல இருந்து யாருக்கும்.
கலெக்டர்னா எந்த கலெக்டர், எந்த மாவட்ட கலெக்டர் சொல்றீங்க?
நான் புதுக்கோட்டை இல்ல, 38 மாவட்டம் கலெக்டர் திருட்டு பையன்.
நீங்க புதுக்கோட்டைங்களா? நீங்க
நான் புதுக்கோட்டை. நேற்று கூட ஒரு தாசில்தார் என் இடத்துல கோயில்ல நான் கட்டும் போது வந்து நீ கட்டக்கூடாது கேக்குது. அதே தாசில்தாரா கேட்கிறேன், இத்தனை நாள் நீ எங்க போன, உனக்கு யார் போன் பண்ணது, உனக்கு கம்ப்ளைண்ட் தார என்கிட்ட சொல்லு. நீ ஆக்கிரமிப்புனா புதுக்கோட்டையில இவ்வளவு நீர்நிலைகள் இவ்வளவு ஒரு புள்ளி ஓரமா சொல்றேன், எல்லாத்தையும் எடுத்து நீ இங்க வா, இல்லைன்னா வேற மாதிரி ஆகி போய். இதே தாசில்தார் இதே பண்டஸ் பண்றேன். அந்த தாசில்தார் கார்ல ஏறி போயிட்டு ஆர்ஐ வர சொல்லுது. ஆர்ஐ கிட்டே சரியான வழக்கம் சொல்றேன், இது ஆக்கிரமிப்பு இல்ல, இங்க இருந்து 1.5 கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பு, கட்டுமான பணி பண்ணும்போது எங்க போனேன், இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல.
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ அந்த மலைகளெல்லாம் உடைக்கிறாங்க, இதுக்காக நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்ட போராட்டம் முன்னேறுது. அவங்க தம்பிங்க வந்து இந்த வழக்குகளுக்கெல்லாம் பயப்படாம களத்தில் உறுதியாக நிற்கிறாங்க. அது எந்த தைரியத்தில் நிற்கிறாங்க? இல்லை அந்த தைரியம் எப்படி வந்துச்சு?
தைரியம் சீமானால சார் வந்துச்சு. தட்டி கேட்கல சார். எவனா சார், மழைங்கிறது வந்து வளர்க்க முடியாது. குழந்தைகளை தான் பொத்துக்கலான முட்டாப்ப விஜய். குழந்தை இறந்துருச்சு, பெத்துக்கலாம் இந்த 20 லட்சம். அவன்லாம் செருப்பால் அடிக்கணும். நீ எவன் நாட்டுல வந்துட்டு எவன் தமிழ் அடிமையாக்குற மக்கள் சரி சார் இல்ல சார், யோசனை பண்ணு சார். இவனுக்கு என்ன நான் கொள்கை சொல்றியா? நான் ஆட்சிக்கு வந்தால் மதுபானத்தை தடை செய்வேன், எல்லாரும் வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்பேன், இதை சொல்லியா நீ கொள்கை சொல்றியா? நீ சொல்லியா? நீ நினுமா வர்ற சொகுரா கார்ல வர்ற, ஆடி கார்ல வர்ற, BMW கார்ல வர்ற, இதெல்லாம் என்னென்ன என்னென்ன மக்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு அடிமை. காரணம் 35% எல்லாம் போதை வஸ்து அடிமையாயிடுச்சான். ஊசி, கஞ்சா, இதை ஒழிக்கிற சீமானம் வந்தாதான் ஒழிக்க முடியும்.
இதை எப்படி ஒழிப்பீங்க?
அதிரடியா இப்ப வந்து ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம உங்களுக்கு கோயம்புத்தூர்ல மதுபான கடை அடிச்சுன்னு இருக்காங்க, இதே தென் மாவட்டம் அடிச்சுன்னு இருக்காங்க. அது மாதிரி வந்து நம்ம பயப்படக்கூடாது. ஒரு பேர் செஞ்சா அப்பன்ஸ், 100 பேர் செஞ்சா பொது பிரச்சனை, 100 பேரா 500 பேரா சேர்ந்து ஒரு மதுபான அடிச்சு நொறுக்கலாம். கேள்வி இருக்கு, கேள்வி கேட்க முடியாது, நம்மளை தடுக்க முடியாது. போலீஸ் நம்ம பக்கம் வந்துருவான். காவல்துறை நமக்காக உருவாக்கப்பட்டது, ஆளுங்கட்சிக்காக உருவாக்கப்பட்டது இல்லை. நெல்லெல்லாம் ரோட்ல விளையிற நெல்லெல்லாம் முளைச்சு போச்சு. எவன்டா கடை
இன்னொரு கேள்வி, இப்போ தொடர்ந்து சீமான் அவர் மேடையில் பேசுகிறப்போ கீழேருந்து ஆபாசமான வார்த்தையில தாவேக்காரங்க அண்ணனை பார்த்து சீமான் அவர்களை பார்த்து பேசுகிற மாதிரி நிறைய காணொலி வருது. இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிற அவங்க தொண்டருக்கு என்ன சொல்லுவீங்க சொல்லணும்னா?
சார்? அவன் அவசரம் கைக்கூலி சார். பேசும்பொழுது நம்ம இயக்கத்துக்காரங்க ஒரு டீசெண்டான ஆளுங்க, அவன் மாதிரி ஒரு இல்லீகலெல்லாம் போக மாட்டாங்க. புரியுதா? அடிக்கிறது ஆர்ப்பாட்டம் பண்ண. இந்த பாருங்களேன், பிறந்த நாளை வந்து அழகா சாப்பிட்டோம். இந்த நேரம் தட்டு எங்கே கிடக்குது, இலை எங்கே கிடக்குது, கீழே நிக்க புறம்போக்கு நாய் மாதிரி நிற்பான். நீ அந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை பண்ண முடியுமா? மீட்டிங் முடிச்சா முறையா எல்லாம் சார், ஒரு லேடிஸ் சாதாரண அக்கா தங்கச்சி மாதிரி பழகுறோம் சார். இது குடும்பம், இது ஒரு ஒழுங்கினமான இயக்கம், இது மக்கள் சார்ந்த இயக்கம், இது தமிழ் தேசிய இயக்கம், பிரபாகரன் பிள்ளைகள். என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை நம்ம வந்து எல்லாரும் சிந்திக்கணும், புரியுதுங்களா? நம்ம ஒருவே விட்டு கூடாது. அது கலெக்டரா இருந்தாலும் எஸ்பியா இருந்தா உனக்கு என்ன ரைஸ்? வீரப்பனை கொண்டதே குற்றவாளிகிறேன் சார். எப்படி நான் விஷம் வச்சு என்ன கொண்டேன்? வீரப்பன் வந்து காட்டில் இருக்கிற வரை 2500 கிலோமீட்டர் மலை வளங்கள் மண் வளம் பார்க்கப்பட்டுச்சா இல்லையா? எவனா வந்தானா? காட்டுக்குள்ள இருந்துட்டு நீர் பிரச்சனை பேசினாரா பேசலையா? நீ அவரை கொன்னி இல்ல, அவர் குற்றவாளி தானே. தண்டத்தை வெட்டினங்கிற, மரத்தை வெட்டினங்கிற, ஹெலிகாப்டர்ல கொண்டு வித்தாரு, வாங்க வேண்டாம். நீ முறையா புடிச்சு கோர்ட்ல விசாரணை பண்ணி தீர்ப்பு கொடுக்கணும். நீ ஏன்டா விஜயகுமார் ஐஜிஆர்னா விஷம் வச்சு கொண்டான்?
வாகனம் நாட்டுக்குள்ள இருந்தாங்க
அப்ப குற்றவாளி ஜெயிலாம் குற்றவாளி, விஜயகுமாரும் குற்றவாளி, உண்மையா இல்லையா? போஸ்ட்மார்ட்டம் பண்ண தர்மபுரி அது அவனும் குற்றவாளி. இதெல்லாம் மக்கள் இதெல்லாம்
தடுக்க போனா நாம் தமிழர் ஆட்சி தான் சரியாயிருங்க.
நாம் தமிழர் வந்துச்சுன்னா எல்லாம் துண்டக்கான துணைன்னு ஓடிடுவான். அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் ஒதுக்குற வேலையும் இருக்காரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு. இந்த பாடல் வரியெல்லாம் இருக்கு, உயிர் போயிருமா உனக்கு? நான் என்ன சொல்றேன், ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளவுதான். அதாவது காமராஜர் வந்து 20 ஏக்கர் வச்சுக்கலாம் சார். அதே இந்திரா காந்தி அம்மாரு அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு குடும்பத்துக்கு இத்தனை ஏக்கர் தான் வச்சுக்கலாம்னுச்சு. கல்வித்துறையெல்லாம் அரசுடையமா இருந்துச்சு, புரியுங்களா? இவங்க கல்வித்துறை எல்லாத்தையும் பிரைவேட்ல விட்டுட்டு சாராய கடையை கையில தூக்கிட்டாங்க. அப்ப மக்கள் நலன் சார்ந்த அமைச்சகம் அது எதுவுமே உண்மை இல்லை. ஸ்டாலினுக்கு மண்டையில ஒண்ணும் இல்லை, அவன் யோசிக்கிற வசதி இல்லை. அவன் பிறந்த புள்ள நானே டவுசரை போட்டு திடுறான். மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுறாங்களேன்னு அவனுக்கு அறிவு இருக்கணும். நல்லா புரியுங்களா? கலைஞன் கூட ஒரு பரவாயில்ல. இப்ப இருக்கிறவங்க எல்லாத்தையும் சுருட்டி மொத்தமா சபரிவாசன் யாரு எல்லா பக்கம் ஒரு ஒரு தொகுதிக்கு இப்ப 50 கோடி அனுப்பிட்டாங்க. தீபாவளிக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டாங்க சார். அவங்க பேசிக்கெல்லாம் பணம் கொடுக்குற லைன் சார். இந்த ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஆள் வச்சிருக்காங்க சார். செந்தில் பாலாஜி எடுத்தீங்கன்னா 10 எம்எல்ஏக்கு அவன் வீட்டுக்கு வீடு ஸ்வீட்டு கொடுத்துட்டான், தட்டு கொடுத்துட்டான். அதை தேர்தல் ஆணையம் கேட்கணும்ல. தனி மனிதன் சம்பாரிச்சு கார்ல போனா எங்கே சம்பாரிச்சுன்னு கேட்கறான்ல. அப்ப நீ எங்கே போன? இடி பிராடு சார், எல்லாமே பிராடு. இதை ஒழுங்கினப்படுத்தணும். நம்ம தேசத்தை காப்போம், பிரிஞ்சே வாழ்வோம், ஈழத்துல தனியினா அமைக்கணும். அனுரகுமார திசாநாயக்கா வந்து கச்சத்தீவு வந்து கச்சத்தீவுலாம் கொடுக்க மாட்டேன். நீ என்னடா கொடுக்க மாட்டேன்னு உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு? 1974 ஃபண்டமெண்டல் ரைட்டை சொல்றேன் கேட்டுங்க. 74 கலைஞர் பிள்ளை கச்சத்தீவு தார வார்த்தாங்க இந்திரா காந்தி அம்மா. அப்ப வந்து கலைஞர் கேட்கல. இதே கேட்டாங்கன்னா என்ன டைட்ஸ்ல கொடுத்தாங்க? ரெக்கார்டா இல்ல, அக்ரிமெண்டா இல்ல, பவரா இல்ல, ஒப்பந்த அடைப்புல நட்பு ரீதியா எழுதி கொடுத்தாங்க. 2 மீனவர் வந்து 255 ஏக்கர் கச்சத்தீவு வந்து உட்கார்ந்து களைப்பாரெல்லாம் நெட்டா காய போடலாம். இதான் ரைட்ஸ். அதுக்கப்புறம் ரீஆல்ட் காங்கிரஸ் அதுக்கப்புறம் பண்ணிருக்காங்க. முறை என்னன்னா, கடல் இருக்கு பாத்தீங்களா? கடல்ல இருந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கு மைய பகுதியை சென்று போனாங்க. அங்கிட்டு போனா இலங்கைக்கு, இங்கிட்டு வந்தா இந்தியாவுக்கு, இந்தியாவுக்கு இங்கிட்டு தான் வர இருக்குது. இதை ஏன் வரமுறைப்படுத்தலாம்னா மத்திய அரசு அவன் தொழில் பண்றான், ஆட்டோமேட் பண்றான், பெட்ரோல் ப்ராடக்ட் பண்றான், தொழில் பண்றான். திருட்டு பையன் மோடி அரசு, அமித்ஷா குற்றவாளி, இதை சப்போர்ட் பண்ற ஸ்டாலின் குற்றவாளி. நீ என்ன தீர்மானம் போடுறிய? உனக்கு அறிவு இருக்கா?
கச்சத்தீவை நாங்க தீர்ப்போம்னு அந்த பொம்பளையும் சொல்லுச்சு, இந்த வேணும்னு சொல்றான். நடைமுறை சாத்தியம் பண்ண முடியும், நாங்க பண்ண முடியும், நம்ம பண்ண முடியும். உலக அளவுல கொண்டு நிப்பாட்டுவோம். நாம ஆட்சிக்கு வந்தா கச்சத்தீவு பறிக்கப்படும், அதிகார வரம்பு எடுக்கப்படும். அது வந்து உலக கடல்சார் அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்கு. முறையை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், வகையறா பண்ணலாம், டெஃபினட்டா எடுக்கலாம். இவங்க பண்ண மாட்டாங்க. தொழில் கட்டு போவோம், பலாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கான். ஜெகதீசன் 3 லட்சம் கோடி கொண்டே போயிருக்கான் அம்மான் தோட்டாவுல. சிங்களனுக்கு வேலை கொடுக்க போறான், தமிழெல்லாம் அடிமை ஆக்கிட்டான், சமத்துவம் இல்லை சார். பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் திருட்டு போய சார். எந்த நாட்டுல போய் வாழ்ந்தாலும் நாட்டை ரெண்டா கொண்டாந்தா சார். இலங்கையை டயர் ஆண்டான் சார். அதுல சிங்களனுக்கு குடியுரிமை கொடுத்தான், தமிழனை குடியுரிமை கொடுக்கல. அப்பவே தட்டி கேட்கல. தமிழெல்லாம் இங்க இருந்து இலங்கைக்கு வேலைக்கு போனாங்க. எல்லாம் தொழிலாளியா அடிமையா தான் பயன்படுத்துறான் இன்ன வரையும் எல்லா இடத்துலையும். இதெல்லாம் மாற்றி அமைக்க தான் சிந்தனை செல்வன் சீமான் முடிவு எடுத்திருக்காரு. இது 2005ல இருந்தே அவருக்கு வந்து சப்போர்ட் நிறைய கொடுக்கணும். மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லை, படிச்சவனும் அப்படிதான் இருக்கான். அவன் நம்ம நாடக கும்பல்கிட்டே போய் திரியிறான். சொல்றேன் உங்களுக்கு புரியுங்களா? அதனால இதெல்லாம் வரைமுறைப்படுத்த நம்ம ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் வர முடியும். நமக்கு வாக்கு வங்கி நிறைய இருக்கு. இந்த வாட்டி கண்டிப்பா 25-27% வாக்கு வங்கி விழுகும். வெற்றி தோல்விங்கிறதெல்லாம் ஏன்னா பணத்தை மையமா வச்சுதான் டெஃபினட்டா 27%.
வாக்கு சரின்னு சொல்லியிருக்காங்க.
27% என்ன? 2 கோடி வாக்கு வாங்கினாதான் ஜெயிக்க முடியும். 2 கோடி அவனு வாங்க முடியாது சார். அங்கே திட்டம் போடுறான் அமித்ஷா, அடிமையா இருக்கேன். அந்த 42 பேருக்கு கொலை, சிபிஐ விசாரணை டிமாண்ட் பண்றான். சிபிஐ விசாரணையுடைய டிபார்ட்மெண்ட் 90 நாள் டைம், 90 நாளுக்கு விசாரணை முடிச்சாகணும். அது என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தாகணும். எல்லாம் இறங்கிட்டாங்க. இது அவனை போஸ்ட் பண்றான். இவன் நாடகக்காரன் இந்த விஜய்ங்கிற ஜோசப் விஜய், விஜய் இல்ல ஜோசப் விஜய், அவனை போஸ்ட் பண்றாங்க. இதை கொண்டு போய் எடப்பாடி இவங்கெல்லாம் ஒரே லைன்ல வரப்போறான். வரும்பொழுது இவன் முதல் அமைச்சர் இவனா, இந்த எடப்பாடி இருக்கான் பாருங்க, 12 பேரை தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில சுட்டு கொண்டான்ல, அந்த ஆளை இப்ப எங்க தெரியுங்களா போச்சு? பாண்டியன் ஒருத்தன் இருந்தான், மாசு கட்டுப்பாடு ஒரு டைரக்டர், திருட்டு பய, ஸ்டாலினோட கூட்டு சேர்ந்த களவாணி, எடப்பாடியை கூட்டு சேர்ந்த களவாணி. நீங்க வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் வாங்கினா பல லட்சம் பணம் கொடுக்கணும். பெரிய ஆள் ஆயிட்டான். அதை என்ன பண்ணிட்டானாக்கா, ஒரு அந்த கிராமம் ஃபுல்லா அவங்க தத்து அடிச்சு அந்த வேதாந்தம் குழுமங்கிறது நல்லா பயன்படுத்திக்கிட்டு 750 ரூபா தான் சார் கிலோ. இன்னைக்கு 2000 ரூபா சார் காப்பர் கிலோ. மோட்டர் கட்ட முடியல, எதுவும் பண்ண முடியல. அப்படியே மோடி வீட்டுக்கு போயிருச்சு சார். மோடி குஜராத்துக்கு போயிருச்சு அந்த ஃபேக்டரி. நல்லா கேட்டுங்க, தொழில் கூடங்கள் காமராஜால கொண்டு வந்த தொழில் கூடங்கள் எதுவுமே இப்ப கிடைக்க கிடையாது. அறிவில்லைங்கிறான் காமராஜரை. அவர் தான் உண்மை சிந்தனையாளர். இந்த தேசியம் வளரணும்னு பல லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த நாட்டும் தேசம் வளர வச்சாரு. இன்னைக்கு நீட் தேர்வு வேண்டாங்கிறான், நீட் தேர்வு வெய்யுங்கிறான் ஒருத்தன். நீட் தேர்வுங்கிறதுக்கு முன்னால காமராஜர் என்ன பண்ணாருன்னா, அதாவது ஒரு சிஎம்முக்கு 10 மெடிக்கல் காலேஜ் சீட்டு போடலாம். அவர் சீட்டுக்கு வந்துடும், சிஎம் சீட்டுக்கு வந்துடும். ஐஏஎஸ் அதிகாரியாக கொண்டாந்து கொடுத்து இதுல 10 அவர் செலக்ட் பண்ணி கொடுக்கறது தான் போடணும், அதுதான் ரைட்ஸ். இவர் என்ன பண்ணாருன்னா, இவங்க சீட்ல வச்சுவிட்டு விளையப்பெரியன்னு இருக்காங்க 5 IAS அதிகாரி. இருயா நில்லையா ஏயா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு 10 உருவுறாரு. இந்த 10க்கு போடியான்னு இருக்காரு. அது IAS அதிகாரி தில்லு தரிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த குடும்பத்துல வந்து கை நாடு வச்சிருக்காங்க, கையெழுத்து போட வழி இல்லை. அந்த குடும்பம் படிக்கணும்னு சொன்னாங்க காமராஜர். அதனால நம்மளையெல்லாம் வளர்ச்சி இல்லாம ஆக்குறான். இதுக்கு ஒரே காரணம் செந்தமிழ் சீமான். நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அவர் ஆட்சிக்கு வந்து நம்ம மாதிரி தப்பு பண்ண மாட்டாரு. நம்ம உரிமையை கேட்கலாம், சட்டையை பிடிக்கலாம், அந்த உரிமை நமக்கு இருக்கு. ஏன்னா அவர் வழிநடத்தி தூக்கி கொண்டு நிப்பாட்டுறோம், பூஸ்ட் பண்றோம். அப்ப ஏறி வந்த படி முக்கியம். இந்த மாடிக்கு போனவொன்னே ஏரியை தள்ளி விடக்கூடாது. நமக்கு உரிமை இருக்கு, நம்ம கேட்போம். நான் வந்து கோவை ராமகிருஷ்ணன் குரூப்ல இருந்தாரு, பள்ளி பாப்பா கிட்ட இருந்தாலும் உயிரை பத்தியெல்லாம் கவலை இல்லை. நம்ம தேசம் கண்ணு முன்னால ஒரு தமிழை வந்து குடியாரன் ஆகிறான், குடும்பம் கெட்டு போகுது, தாய் பொண்ணு கண்ட்ரோல் இல்லை, பொண்ணு ஒரு பக்கம் இருக்கு, புள்ள ஒரு பக்கம் இருக்கு, புருஷன் ஒரு பக்கம் இருக்கான், குடும்பத்தை கெட்டு சோறு ஆகிட்டான் திராவிட கழகம். இந்த எடப்பாடியை வரட்டணும், இந்த ஸ்டாலினை வந்து சொத்தெல்லாம் பறிக்கணும். நான் புரியுதுங்களா? இதுதான் என்னோட கோரிக்கை. இதுக்கு வேற ஆள் இல்லை சார். எதுக்கு கை எவனும் வரமாட்டான் சார். சீமானாதை விட்டா ஆள் இல்லை. சீமான் இனிமே ஆளை உருவாக்கணும் அடுத்த ஸ்டெப்புக்கு. இவரே ஒரு மீட்டிங்ல இப்ப கடைசியா பேசின மீட்டிங்ல சொன்னாரு, உங்களுக்கு வந்து இது நான் மேட்டூர் டேம்ல நான் இறந்தாலும் எனக்கு பின்னால ஆவி சுத்துன்னாரு. அந்த உணர்வு எனக்கு இருக்கு, புரியுதுங்களா? நான் சொத்து போச்சு, எல்லாம் குடியாரம் ஆகிட்டாங்க, எல்லாம் உத சொல்லணும், என் புள்ள குடியாரம் ஆகிட்டாங்க.
விடுங்க விடுங்க.
ஆமா, நீங்க போன நல்லா இந்த பையன் செருப்பா நினைச்சு வரணும், எவ்வளவு இருக்கா கூட.